உள்ளைத்தனை உயர்வு நடத்தும் பண்ருட்டியும் பலாவும் அப்படி என்கின்ற மாபெரும் மரபு திருவிழா வந்து பண்ருட்டியில் நடக்குது. இந்த மாதம் மே 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 10 மணிலேருந்து சாயங்காலம் 5:30 வரை இந்த நிகழ்ச்சி நடக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு முன்னோடி விவசாயிகள் வந்து அவங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிறார்கள். இயற்கை இடுபொருள் சார்ந்த நேரடி பயிற்சி நடத்துகிறாங்க. பலாவில் என்னென்ன மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரிக்கலாங்கிறத வந்து சொல்ல போகிறார்கள். அப்புறம் மரபு தீன்பண்டங்கள் அது இருக்குது. மரபு பொருட்கள் கண்காட்சி, மரபு விளையாட்டு எல்லாமே இந்த நிகழ்ச்சியில் வந்து இருக்குது. அது போக பல மரங்கள், அரிய வகை பல மரங்கள், பல நாற்று எல்லாமே விற்பனைக்கு இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். மதிப்பு கூட்டு பொருள் பற்றி நல்ல நாலேஜ் வந்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் எல்லாருமே வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பண்ருட்டியில் வந்து சேருங்கள். நன்றி, வணக்கம்.